தாஸ் அவர்கள் எழுதி இயக்கியிருக்கிற இருக்கிற மதராசி படம் என்னுடைய தம்பி அன்பு தம்பி சிவகார்த்திகன் அவர்கள் நடிச்சு வெளிவந்திருக்கு அந்த படத்தை பார்க்குற வாய்ப்பு கிடைச்சது எனக்கு சிவாக்கு வந்து இது முழுநீல ஒரு ஆக்ஷன் படம் இது அதில் சண்டை காட்சியெல்லாம் ரொம்ப அசாத்தியமா இருக்கு பார்க்கும்போது வியப்பாவும் இருக்கு நான் அமரன் பார்க்கும்போது அவரு அதுவரை நடித்து வந்ததுலேருந்து வேறு மாதிரி அந்த படம் அவரை மாற்றி காட்டுச்சு அதுக்கப்புறம் இது ஒரு முற்றுமுழுதாக ஒரு அவருடைய திரைப்பயணத்தில் இது ஒரு ஒரு சிறந்த பதிப்பு தான் முருகதாஸ் அவர்கள் வந்து அந்த திரைக்கதை எப்பவுமே சரியாக கொண்டு போவார் இந்த படத்துலேயே அது மாதிரி விறுவிறுப்பாக ஒவ்வொரு அடுக்கம் எப்படின்னா என்ன போகுது என்ன போகுதுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஒரு ஆக்ஷன் படத்துக்குள்ளே ஒரு ஒரு நல்ல காதலையும் அதை இணைச்சி சொன்னது வந்து ரொம்ப புதுசாக இருந்தது அப்புறம் பின்னணி இசை பாடல் தம்பி அநிரீத்துடைய பங்களிப்பும் அசாத்தியமானது அது ஒளிப்பதிவாளர் எல்லாருடைய பங்களிப்புமே ரொம்ப சிறப்பாக இருந்தது குறிப்பாக அதில் சண்டை இயக்குநர்களை சொன்னோம் அதில் தம்பி திலீப் சுப்ராயின்னு உங்களுக்கு தெரிஞ்சது அதுக்கப்புறம் என்னுடைய தம்பி சிவாவுடைய பசங்கங்கிறாங்க ரெண்டு பேர் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க ஒரு ஆங்கில படம் பார்த்த மாதிரி எத்துருக்காங்க அந்த சண்டை காட்சியில் எல்லாேருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் படம் ரொம்ப நிறைவாக இருந்தது எல்லோரும் நானும் என் பையன் எல்லோரும் பார்த்தா ரொம்ப நிறைவாக இருந்தது அதில் குறிப்பாக தம்பி சிவாவுக்கு இது வந்து ஒரு இன்னொரு பரிணாமமாக நான் உணர்கிறேன் தம்பி சிவாவுக்கு ஒரு சிறந்த படமாக வந்திருக்கு என்னுடைய பாராட்டுக்கள் அந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளர் கலை இயக்குனர் எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் தம்பி முருகதாசுக்கும் தம்பி சிவாவுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் படம் அவரும் வெற்றி படம் அமைஞ்சதில் எனக்கு மகிழ்ச்சி